எப்ப மோடி வைக்க தெரியும் எனக்கு தெரியும் இல்லையா? புறப்படுற கஜமா கோட்டைக்கு வாடா.
அரே புறப்படு சாமி.
தம்பி ஓடி வா.
அண்ணா,
புறப்பெண் உண்மை உரைத்தாளா?
உண்மை கூற மறுத்தால் அவளை சாட்டிக் கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையில் அடைத்து விட்டேன்.
பிறகு சென்ற காவலனை காணாமல அழைத்து வாடா.
ஏய் காளா!
ஆஹா, ஊ, ஊ.
டேய், டேய், டேய். என்னது வெற்றி முரசு மண்டையா?
ஒரு வெற்றி முரசு.
என்னடா இது?
எஜமா, எந்த ஈராயிரத்து பதினாலு உலகத்துக்கும் சக்கரவர்த்தி யாரு?
ஏ இந்த கண்டனம் கார்கோடம் மட்டும் தான்.
யாரா போங்கய்யா. ஒரு அற்ப ஜோய மோடி வைக்க தெரியும் எனக்கு தெரியுன்றான்.
ஜோய பையனா
திரு பிச்சை எடுக்கக்கூடிய பசங்க.
எங்க இருக்கன்னு அழைத்து விடா.
ஏய் ஜோயா வாடா டேய்.
அரே எவ்வளவு பெரிய கோட்டை சாமி.
ஓ பட்டியா? ஏய் கோட்டை கோட்டை மாதிரி கட்டிக்கிறாங்க பாரு.
அரே கோட்டை, அரே கோட்டை.
ஏய் ஆடா.
ஆடு
ஏய் எங்க எஜமாண்டா கண்டு காரக்கோடகன்.
ஆடு சாமி. ஓ அரே குண்டா குறுக்கோய்.
இல்ல மாத்துக்க அர்த்தம்ட்டு போடுங்களா காலைல. கண்டன் கார்கோடகன் எங்க எஜமாக்கு வணக்கம் வை நீ முத.
ஓ பெரிய சாமா.
பெரிய சாமானா? டேய் பெரிய எஜமாண்டா வணக்கம் வை.
அரே அரே கொம்புடுது. அப்படி
வாழ்க வாழ்க.
அது பிடிக்கலடா.
அப்படி.
ஆ சாமி, ஆ வணக்கம் சாமி.
ஆ ஆ
ம்
ஆ அரே ஆடு.
டேய் அத்துது யார் தெரியுமா? ஆடு இல்லாத ஏறு மாடு அது.
யாரு?
வா
பின்ன ஆடா மாடான்னு கேட்கறையா?
சின்ன எஜமான்.
ஓ சின்ன சாமா.
ஏய்
என்னடா குழந்தைங்க சொப்பு சாமான் மாதிரி சொல்றேன். டேய் மூஞ்சி வாணி பாரா. சின்ன எஜமா.
ஓ சலையா.
ஐயோயோ இப்பதான் ஒரு மூணு மாசம் உண்டாக்கிறாரு. கிட்டுமே வழங்க பண்ணி அனுப்பிச்சு வரியா? மூஞ்சி வாணி பாரா. சின்ன எஜமா சீரு சிங்கண்டா அது.
அரே என்னதான் சீருது சாமி அது.
ஏய்
அரே போயிட்டு போனா போயிட்டு வந்தா இங்க தான் இங்கதான் சாமி சீருது.
ஏ
சீருடி செவத்த முட்டி கிடக்குது.
டே அவனா கூட போவாதன்னா வந்து சொல்லிட்டான் பாத்தியா?
ஏய் என் தம்பி சவத்த முடிங்கிறது உனக்கு பரா தெரியும்?
அது எப்படி உனக்கு தெரியும்? ஆ
ஓ தம்பிக்கு முன்னாடி நான் முட்டி கிடக்கிறேன்.
கம்யூனிட்டி.
அதான்டா.
அரே சாமி அரே கோம்புடுது.
ஏய்
அரே
ஏ ஜோயா, உனக்கு என்ன தெரியும்?
அரே மோடி வைக்க தெரியும், மோடி எடுக்க தெரியும்.
அற்ப ஜோயா, நான் வைக்கின்ற மோடி மட்டும் நீ எடுக்கவில்லை என்றால் உங்கள் இருவரை பாதாள சிறையில் அடித்து அணு அணுவா அணு அணுவா அணு அணுவா சித்திரவதை.
ஆமா டேய் டேய் சத்திரியான மட்டும் நீ கேட்டு.
ஐயோ சாமியோ, ஐயோ சாமியோ, ஐயோ
ஏய் எங்க எஜமா வைக்கிற மோடி மட்டும் நீ எடுக்கலாம்.
நம்மள எடுக்கணும் நம்ம பொண்டாடி.
யார் இது? மொண்டாட்டி நாங்க மானாவாரியா கற்பழிப்புடா.
ஐயோ
ஏய் டேய்
தூய்மை வச்சு கற்பைடா.
ஏய் எங்களால முடியலனாலும் பொட்டில உட்காந்துக்கிறோம், மிருதக்காரில் உட்காந்துக்கிறோம், இட்டு போய் வச்சு அழிப்புடா.
ஆ சாமி, எத்தனை பேர் வந்தாலும் பாறை வச்ச பார்க்காத அப்படி வெற்றி.
ஏ ஆ வெச்சு ஏம்மா என்ன ரெண்டா ரெண்டா கிடிக்க பழுக்குதியா?
சாமியோ, உங்க ஐயா வைக்கிற மோடி மட்டும் நான் எடுத்துட்டேனா நீ உங்க ஐயாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நீ எத்திட்டியா? அதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஊருக்கா?
யாரவன்? நான் வைக்கின்ற மோடி அவன் எடுக்க போதும் கிடையாது, நீ அப்படி மாற போதும் கிடையாது.
ஆ ஆ நான் என்ன பட்டியனா என்ன சொல்ல மாதிரி
ஓ சாமியோ, ஓ கல்யாணம் பண்ணிக்க வரும்.
ஏய் ஜோயா, வேண்டாம் பிடிவாதா.
அது ஆகட்டும்.
இவ்விடம் வந்த தவறு போமா புரிந்து.
பண்ண மாட்டேன், தவற மாட்டேன்.
அப்படியா?
ஓடிவா சாமி எடுக்குது.
கொண்டு வா மந்திரவாதியே.
அரே
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இந்த சூரசம்ஹார விழா விழாவினை சிறப்பாக நடத்துகின்ற இந்த விழா குழுவினருக்கும் பொதுமக்களுக்கு எங்களுடைய செஞ்சிக்கோட்டை ராஜா தேசிங்கு சார்பாக நன்றி. இவங்க யாரும் நாடகக்காரெல்லாம் கிடையாது. இந்த பசங்களாம் மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரர் கோயில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அது பக்கத்தில் இந்த கூத்து பற்ற பயிற்சி வச்சுருக்கிறோம். இந்த பசங்களாம் கற்றுக் கொடுக்குறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இது கூத்து பற்ற பயிற்சி. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அந்த பணத்தை, மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சுரல். அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த கலை அழியக்கூடாது, இந்த பாரம்பரிய கலை இது நம்ம கூத்துக்கலை, இந்த கூத்துக்கலை அழியக்கூடாத நோக்கத்தோடு இது கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்து அங்கே மேல்மலையனூரில் இந்த கூத்து பற்ற பயிற்சி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி ஆரணி பக்கத்தில் வந்தவாசி பக்கம் இருக்கிறாங்க. வந்தவாசியில் கூட அதிகம் இல்லை, நாடகம் இருக்காங்க. ஆனால் எங்ககிட்ட பயிற்சி எடுத்தாங்க. ஆரணி பக்கம் நிறைய இருக்காங்க, ஒரு முந்நூறு கலைஞர்கள். எங்கள் ஆசிரியர் தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருது பெற்றவரும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தேசிய நாடக ஆய்வாளரும் அவர் தான் இந்த பசங்களாம் கற்றுக் கொடுத்தவர். என் தம்பி அவன் வேறு யாரும் கிடையாது. ஏங்க, அதாவது போன வருஷத்துக்கு முன்னாடி ஐயா அவர்கள் கேன்சர் நோயினால் இறந்துட்டாங்க. அவங்க இறந்த பிறகு இந்த குரத்தி அண்ணாமர் பையன் அவங்ககிட்ட இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த கலை அழியக்கூடாது. அதாவது பெண்கள்லாம் உட்காந்து நாடகம் பார்க்குறாங்கனாக்கா எத்தனையோ சினிமா பார்க்குறோம், அது வேறு. சினிமா என்பது வேறு, இந்த நாடகம் என்பது வேறு. இது ஆழ்மன கருத்துக்களை எடுத்து சொல்கிறது இந்த நாடகம். ஆனால் சினிமா எப்படி வேணாலும் நடக்கலாம், எப்போ அது யார் கேட்குறதுக்கும் வழி கிடையாது. ஏன்னா எப்படி போனாலும் அது மாற்றத்தை கண்டு நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்குறதுக்கு. ஆனால் இதில் இருக்குது, வழி இருக்குது. காரணம், நம்முடைய கலை பாரம்பரிய கலை தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. அந்த தெருக்கூத்துக்கு இடையில எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட கலையை கற்றுக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் கலைமாமணி விருது பெற்றவர், சென்ட்ரல் தேசிய நாடக ஆய்வாளர் எங்களை விட்டு பிரிஞ்சு சென்றாலும் இந்த கலை அழியக்கூடாது, அப்படியே நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்பாடு செய்து இதை அந்த பையன்கிட்ட ஒப்படைச்சி இதை அப்படியே க பயிற்சி கொடுக்குற, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் எல்லாம் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க, பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க, இவங்கெல்லாம் கொண்டு வந்து இந்த பயிற்சி கொடுத்து மூணு வருஷத்தில் படிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மூணு வருஷத்தில் பயிற்சி கொடுத்துட்டோம்னா அதுக்காக வேறு குழுவுக்கு போயிடலாம். ஏன்னா இந்த ஒரு ஒரு பசங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தராங்க. நீங்கள் எங்கள் வெப்சைட்டில் பாருங்களேன், ராஜா தேசிங்கு டாட் காம் போட்டிங்கனாக்கா எங்கள் வெப்சைட்டில் எல்லா விளக்கமும் கொடுத்துருக்கோம். நூற்றி ஐம்பது பக்கம் கொடுத்துருக்கோம். எத்தனையோ நாடகங்கள் இருக்குது. தமிழ்நாடு அரசு இயலிசை நாடகமன்றத்தில் இது பதிவு பெற்ற நாடகக்குழு. தப்பாலாம் பேசக்கூடாது, அசிங்கமாக பேசுறது, பெண்களை இழிவாக பேசுறது, இவ்வளோ தூரம் நாடகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தவறான கருத்துக்கள் இதில் வராது. காரணம், டான்ஸருக்கும் அது வேறு. ஏன்னா இளைய சமுதாயத்தை கொஞ்சம் உட்கார வச்சு பார்க்குறாங்கனாக்கா கொஞ்சம் அந்த நாட்டியம் அந்த நடனம் சொல்கிற மாதிரி அது இருக்கும். ஆனால் கலையில் மற்றவங்களை இழிவாக தாக்குவது, பெண்களை அசிங்கமாக பேசுவது எங்களுடைய கலையில் இருக்காது.
கடைசியில் இது என்னன்னாக்கா இந்த சூரசம்ஹாரம் கடைசியில் நடக்க போகுது. ஏன்னா ஐயாலாம் என்ன பண்ணாங்கனாக்கா சுமார் ரெண்டு மாதத்துக்கு முன்னே இந்த தேதியை ஏற்பாடு பண்ணாங்க. என்ன போட்டாங்கனாக்கா வள்ளி திருமணம்னு போட்டாங்க நாடகத்தை. வள்ளி திருமணம் இருக்குது, நாடகமே வள்ளி திருமணம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதுனது வள்ளி திருமணம் அப்படின்னு நாடகம் இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன சொன்னோன்னாக்கா ஐயா முருகர் வழியெலாம் வர மாதிரி இந்த மாதிரி ஒரு கதையை எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. சரி சரி அதுக்குன்னா ஆனால் என்ன ஒன்று சொன்னாங்க, நாங்கள் சூரசம்மாரம் தான் நடத்துகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கடைசியில் சூரனை சம்மாரம் பண்ணக்கூடிய சக்தி அது வரணும். அதே மாதிரி அந்த கடைசியில் சூரசம்மாரம் செய்யிருக்கிறோம். எங்களை நல்ல முறை அழைத்து இங்கே பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த விழாவினை இந்த மரியாதைக்குரிய இந்த விழாவினை நிகழ்த்துகின்ற விழா குழுவினருக்கு கிராம பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு கடைசியாக இந்த மோடி வைக்கின்ற காட்சி நடத்திருக்கிறோம். இது என்னன்னாக்கா மோடி வைக்கின்ற காட்சி, இப்போ முருகர் வந்து ஜோயனா மாற்றார், அந்த தெய்வானை வந்து ஜோயச்சா மாறிட்டாங்க. ஏன்னா இவங்களை அழிக்கிறதுக்காக இந்த வேடம் போட்டுக்கிட்டு வராங்க அவங்க. இதில் வந்து இந்த மேஜிக், அதாவது மக்களை கொஞ்சம் நா கொஞ்சம் நேரம், ஏன்னா இப்படி தான் இப்போ கூட நம்ம மேஜிக்கெலாம் பார்க்குறோம் நிறைய, இது வேறு ஒன்றும் கிடையாது. இது ஹிப்னாடிசம், மெஸ்மரிசம். ஹிப்னாடிசம் என்பது ஒரு தொழில் கொள்ளை செய்தல், மெஸ்மரிசம் வசிய அற்புதமான கலை இது. அந்த கலை அந்த பொம்மைக்கு உயிர் கொடுத்து இதன் மேல் உள்ள சக்தி அந்த பையனுக்கு எப்படி ஏற்ற போகிற என்ற காட்சி நீங்கள் பார்க்க போகிறீங்க. தயவுசெய்து அமைதியாக அமர்ந்து இந்த காட்சியை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நான் அனைவருக்கும் நன்றி வணக்கம்.